எலிசாவின் காலை பிடிச்சவளே, எலிசா வெட்கப்பட்டு போக விடவில்லை என்றால் அவரின் பாதத்தை பிடித்து அழுது கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, நீ உன் அழுகை வீண் போகாது, உன் கதறல் வீண் போகாது. இதோ வருகிறார் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், எனக்கானதை செய்கிறவர் என் மீட்பர் அவர் அவர். ஹல்லேலூயா. ரகபல கதரியா லிப்ரமஹந்தரகஷ. அவள் கையில் செத்து போனது, அவர் கையில் உயிரடைந்தது. அவள் கையில் செத்து போனது, அவர் கையில் உயிரடைந்தது. அவள் கையில் செத்து போனது, அவர் கையால் உயிரடைகிறது. இந்த வார்த்தை சில உள்ளத்திற்கென்று ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் கையில் செத்து போன பல காரியங்கள் இந்த காலை நேரத்தில் அவர் கரத்தில் உயிரடைகிறது. அவர் கரத்தில் உயிரடைகிறது. அவர் கரத்தில் உயிரடைகிறது. லாகா ராகா பாலா ஹந்தல ரப் சந்த ராகா மா ஹந்தல ரேபா காபா காதர. இந்த காரியத்துல வேற யார் கை வச்சாலும், இந்த விஷயத்துல வேற யார் கை வச்சாலும் செத்தது செத்தது தான். ஆனா ஒருத்தர் கை வச்சா மட்டும்தான் எத்தனை நாள் செத்து போனாலும் பரவாயில்ல. ஆமே, அது இனி புதைக்கப்பட வேண்டிய காரியமா இருந்தாலும் பரவாயில்ல, அதை திரும்ப உயிர்ப்பிக்க வல்லவர் அவர். என் தேவனுடைய மகத்துவம் குறையவில்லை என்று விசுவாசிக்கிறவங்க. உராகாபா சந்தலரியாதரம் லிப்ராகம், உன் கையை விட்டு போயிடுச்சு உண்மை, ஆனால் அவர் கரத்தால் இவைகள் திரும்ப உன் வாழ்க்கை அவர் கரத்தால். எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி முடிந்தால் அவர் கைப்படுவதற்கு இந்த சுனேமியால் செய்த காரியம் ஒன்றுதான், அவர் பாதத்தை பிடித்துக் கொண்டார். காரியத்திலிருந்து கையெடுத்துட்டு அவரை பிடிச்சிட்டா. அவர் பாதத்தை பிடிக்க அவர் பிள்ளையின் கையை பிடிச்சிட்டா. இந்த கால நேரத்துல அவர் பாதத்தை பிடிக்கிற உள்ளமே, நீ இங்க அவரை பிடிக்க பிடிக்க உன் விஷயத்தை அவர் பிடிக்க போறா, உன் காரியத்தில் அவர் கை வைக்க போறா. உன் காரியத்தில் அவர் கை வைக்க போறா.
உன் காரியத்தில் அவர் கை வைக்க போறார். ஹல்லேலூயா. வேற யார்கிட்டே சொல்லாமல் ஓடி வந்த சில உள்ளங்கள் உண்டு. வேற யார்கிட்ட இந்த காரியத்தை சொல்லாமல் ஓடி அவர் சமூகத்தில் வந்த சில உள்ளங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ அவர் பாதத்தை பிடிச்சதுனால இந்த காரியத்தில் அவர் கை வைக்கிறார் உனக்கா. இந்த காரியத்தில் அவர் கை வைக்கிறார். உன் கையில் செத்து போனது இதோ இன்றைக்கு உன் கையில் உயிரோடு எழும்புகிறது. செத்து போன அநேக காரியங்கள் உன் கரத்தில் திரும்ப உயிர்ப்பிக்க வல்லவர். அவமானம் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை. அவமானம் அடைவதில்லை அப்பா உமது பிள்ளை. அப்பா நான் உமது பிள்ளை. ஒரு நாளோ உடைந்த நொந்த உள்ளத்தோடு புறக்கபர் அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்து நின்றும் நீ, ஓ அனைத்து நின்றும் நீ. நம்பிக்கையோடு அவமானம் அவமானம் அடைவதில்லை அப்பா. அவமானம் லேப்ராகாமன ஹந்தல ரகஷதலரியாதர. ஆமென். அப்பா உமது பிள்ளை ஒரு நாளும் அடைவதில்லை அப்பா நான் உமது பிள்ளை. ஒரு நாளும் அவள் எலிசாவின் பாதத்தை பிடித்து அழுது கொண்டிருந்த போது கேயாசி விலக்கிவிட நினைத்தான். அப்பொழுது எலிசா சொல்றா, அவளை தடுக்காத, அவள் ஆத்துமா துக்கமா இருக்கிறது. அவள் ஆத்துமா சில காரியத்து நிமித்தம் நம்முடைய ஆத்துமா துக்கம் அடையும். ஆத்துமா துக்கம் அடைஞ்சிச்சுன்னா வரக்கூடிய முதல் ஃபெயிலியரே விசுவாசத்துல தான் கை வைப்போம். ஆண்டவர் மேல அநேக அவிசுவாச வார்த்தைகள் வந்துடும். எலிசா சொல்ற, அவளை அளவிட்டுரு. அவ இப்ப அழுகிற அழுகை பிள்ளை மரித்தது மட்டும் இல்ல, அவள் ஆத்துமா இந்த காரியத்து நிமித்தம் அவ விசுவாச வாழ்க்கையில துக்கம் உண்டாயிருக்கு. ஆமே. ஏன்னா எலிசாவை பார்த்து நீர் உண்மையிலே தீர்க்கதரிசின்னு சொன்னவள் இப்ப அவளுக்கு டவுட் வருது, இவர் தீர்க்கதரிசி தானா? உண்மையிலே இவர் உண்மையான தீர்க்கதரிசி தானா? ஆத்துமாவுல துக்கம். சில காரியத்தின் நிமித்தம் சில விசுவாச பாதையில் துக்கத்தோடு இருக்கிற சில உள்ளத்திற்காக இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இந்த வார்த்தையை பேச வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது நீ ஆண்டவர் சமூகத்துல ஒன்றையும் செய்யாத, கண்ணீரை மட்டும் ஊட்டிக்கொண்டே இரு. ஆமே. இங்கிருந்து நீ புறப்படும் போது நீ தனியாய் அல்ல, இதோ ரட்சிக்கிறவர் வருவார். எலிசா உன்னோடு கூட வருவார். பிரியமானவன், உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும். லாகாராபா சந்தலரியாதரா ரிகாமா கதலியராபோ சந்தலரியாதரபோ. அவருடைய ரட்சிப்பு கண்டு காத்திருக்கிற சில உள்ளமே, இந்த காலை நேரத்தில் ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை இருதயத்தில் வைத்து அந்த சுனேமி அலை போல் அவர் பாதத்தை பிடித்து ஒரு சில நிமிடங்கள், ஆமை, ஒரு சில இந்த ஜெபத்தை நடத்தும்படி ஆவியானவர் ஏவி கொண்டிருக்கிறபடினா உன் ஆத்துமா துக்கப்படுது, உன் ஆத்துமா துக்கப்படுகிறது, உன் ஆத்துமா துக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. பல சந்தேகம் வந்து விட்டது. உண்மையிலே கர்த்தர் என்னை நேசிக்கிறாரா? உண்மையிலே கர்த்தர் தான் என்னை நடத்துகிறாரா? இது கர்த்தர் எனக்கு தந்த பிள்ளை தானா? இந்த காரியம் கர்த்தர் தந்ததானா? உண்மையிலே இது கர்த்தர் தான் அனுமதிக்கிறாரா? ஆத்துமா துக்கப்படுகிறது, ஆத்துமா துக்கப்படுகிறது. ஆத்துமா துக்கப்பட்ட உன் ரட்சிப்பு நஷ்டமாயிர சபையே. ஆத்துமா துக்கப்பட்ட உன் பாதையில மாற்றங்கள் உண்டாகிவிடும். ஆத்துமா துக்கப்பட்டுச்சுன்னா உன் விசுவாசம் தளர்ந்து விடும். இன்னைக்கு தேவ சமூகத்தில் உன் கண்ணீர் விழ விழ உன் காரியங்கள் பலப்படுவது மாத்திரமல்ல, உன் ஆத்துமாவை கர்த்தர் பலப்படுத்துவாராக. உன் ஆத்துமாவை கர்த்தர் பலப்படுத்துவாராக. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாயாக. நீ சுகமா இருப்பாயாக.
லாக்காராபா. ஒரு சில நிமிடங்கள், ஒரு சில நிமிடங்கள் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க விரும்புகிற ஆவியானவர் இதை நடத்தி கொண்டிருக்கிறார். சில உன் ஆத்துமா கரைபற்றக்கூடாது, உன் ஆத்துமாவை நீ நஷ்டப்படுத்திடக்கூடாது. உன்னை ரட்சித்தது, உன்னை மீட்டது பாதியில் அழிவதற்கல்ல, பாதியில் அழிவதற்கல்ல, மகிமையில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. இந்த காரியத்தின் நிமித்தம், இந்த சூழ்நிலை நிமித்தம் உன் ஆத்துமா அழிந்திடக்கூடாது. ராகா பா கத ரபா சந்தல ரியாதரா. கேயாசி விலக்க வந்த போது எலிசா தடுக்காதன்ட்டார். அவளுடைய ஆத்துமா துக்கமா இருக்கிறது. இன்னைக்கு இது நிமித்தம், சில காரியத்து நிமித்தமா கையிலிருந்து சில காரியம் செத்து போனதை பார்த்து ஆத்துமாவில் இருக்கிற அந்த விசுவாசத்தை, அந்த ரட்சிப்பை, தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கையை அவன் தளர பண்ணி கொண்டிருக்கிற சில காரியங்கள். இன்றைக்கு அந்த காரியத்தை ஆண்டவர் பாதத்தில் வைத்து ஜெபியுங்கள் சபையே. நான் விசுவாசிக்கிறேன், இது நான் எடுத்த வார்த்தைகள் அல்ல, ஆவியானவர் எடுத்து பேச வைத்துக் கொண்டிருக்கிற வார்த்தையானபடினால் நான் இனி ஒரு நாள் அல்ல, இனி ஒரு நாள் அல்ல, இந்த நாளிலே உனக்கான அற்புதம் நடக்கும். எலிசாவுக்கு தெரியும், இன்னைக்கு இந்த வீட்டுக்கு நான் போகலைன்னா, இன்னைக்கு நான் இவளோடு போகலைன்னா இவள் ஆத்துமா இதோட முடிஞ்சிடும். ஆமா, இனி ஒரு நாள் அல்ல. இந்த வார்த்தையை நான் தைரியத்தோட, இனி ஒரு நாள் அல்ல, இதோ அந்த நாள் உனக்கான நாள், இதுதான் அந்த நாள். நீ காத்திருந்த, நீ எதிர்பார்த்திருந்த அந்த பதில் வருகிற நாள். ராகா பாரா சந்தரா பல பௌதரி.